எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி தமிழ் இலக்கண வகுப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய டாபிக் இலக்கிய வகை பார்ட் 3. ஏற்கனவே பார்ட் 1 பார்ட் 2 நம்மளுடைய சேனலில் வீடியோவை கொடுத்துருப்பேன். பார்க்காதவங்க என்னுடைய சேனலை போய் பார்த்துட்டு வந்துடுங்க. இதைத் தொடர்ந்து நாம் இன்றைக்கி இலக்கிய வகை பாகம் 3யில் அதே மாதிரியான கான்செப்டை மறுபடியும் பார்க்க போகிறோம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தகவல்களோடு பார்க்க போகிறோம். எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் அண்ட் எக்ஸ்ட்ரா எடுத்துக்காட்டுகளோடு பார்க்க போகிறோம். முதல்ல இயற்சொல்னா என்ன? இயல்பாக புரிந்து கொள்ளக்கூடிய சொல் இயற்சொல் என்று அழைக்கப்படுகிறது. இதை புரிந்து கொள்வதற்கு நமக்கு படிப்பறிவு தேவையில்லை. ஓகேங்களா? அப்போது மண், தீ, பூ, வீடு, கோழி, மரம் இதெல்லாம் சொன்னாலே நம்மளால் என்ன பண்ண முடியும்? ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இவற்றின் பொருளை எவரும் எளிதில் உணர முடிகிறது. எனவே எளிதில் பொருட்களை உணர்த்துகின்றன. இவ்வாறு கற்றவர் கல்லாதவர் ஆகிய அனைவராலும் எளிதில் பொருள் உணர்ந்து கொள்ளும் வகையில் இயல்பாய் அமைந்த தமிழ் சொற்களை நாம் இயற்சொல் என்று அழைக்கின்றோம். அடுத்தது இந்த இயற்சொல்லை ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று பெயர் இயற்சொல், மற்றொன்று வினை இயற்சொல். இந்த பெயர் இயற்சொல்லையும் வினை இயற்சொல்லையுமே எளிதில் எவராலும் எளிமையாக புரிந்து கொள்ள வகையில் இருக்கும். இப்பொழுது பெயர் இயற்சொல் என்றால் என்ன? ஒரு பெயரை கொண்டு அழைக்கப்படக்கூடிய சொல் பெயர்ச்சொல். அதுவே இயற்சொல்லோடு வரும்பொழுது பெயர் இயற்சொல் என்று அழைக்கப்படுகிறது. உதாரணத்திற்கு பசு, காற்று, செடி, குடம் இது எல்லாமே பெயர். ஒரு பொருளுக்கு ஒரு பெயர் இருக்கும், ஒரு உயிரினத்திற்கும் ஒரு பெயர் இருக்கும். எனவே இச்சொற்கள் எளிதில் பொருள் உணர்த்தும் பெயர் சொற்களாகும். எனவே இவை பெயர் சொற்கள் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தபடியாக வினை இயற்சொற்கள். வினை என்பது ஒரு செய்த செயல் அல்லது ஒரு இயக்கம். ஒரு வினையை கொண்டு முடிந்தால் அதற்கு பெயர் வினை இயற்சொல் என்று அழைக்கப்படுகிறது. பாருங்க, சிரித்தான், பறந்தது, மேய்ந்தன இச்சொற்கள் வினைச்சொற்கள் என்று அறியலாம். இவை எளிதாக பொருளை உணர்த்துகின்றன. மேலும் எளிதில் பொருள் உணருமாறு இயல்பாக அமைந்த வினைச்சொற்கள் வினை இயற்சொற்கள் என்று அழைக்கப்படுகிறது. அப்போது புரிஞ்சுதுங்களா? இயற்சொல்னா இயல்பாக புரிந்து கொள்ளக்கூடிய சொல். அதை ரெண்டாக பிரிக்கிறோம். ஒன்று பெயர் இயற்சொல், மற்றொன்று வினை இயற்சொல். பெயர் இயற்சொல்னா பெயரை கொண்டு அழைக்கப்படக்கூடிய சொல் பெயர் இயற்சொல். வினையை கொண்டு முடியக்கூடியது எல்லாமே வினை இயற்சொல், வினை இயற்சொல். ஓகே. இப்போ திரிசொல். திரிசொல் அப்படின்றது இயல்பான நிலையிலிருந்து திரிந்து வரக்கூடிய சொற்கள். இயல்பான நிலையிலிருந்து திரிந்து வரக்கூடியது அப்படின்னா இயல்பாக நம்ம பயன்படுத்திகிட்டு இருப்போம். ஆனால் அந்த வார்த்தை தான் நம்ம தமிழ் நினச்சி பயன்படுத்திகிட்டு இருந்திருப்போம். உதாரணத்திற்கு இப்போ ஒரு என்ன சொல்கிறது, கமலம் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கமலம் அப்படின்றது தாமரையை குறிக்கக்கூடிய ஒரு வடமொழி சொல். அந்த தாமரை அப்படின்ற பூ ஒன்று தான். ஆனால் வடமொழியில் என்ன சொல்கிறோம்? கமலம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ கமலம்ன்ற வார்த்தை அடிச்சுட்டு நம்ம என்ன எழுதணும்? தாமரை மலர் அப்படின்னு எழுதணும். இந்த திரிசொல்லானது கல்லாதவரால் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கும். இது வந்து நம்ம திரிசொல்லை வந்து நம்ம படிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அல்லது புரிஞ்சுக்கணுன்னா நமக்கு ஏதாவது இலக்கணம் அல்லது இலக்கியம் வந்து நம்ம ரெண்டுமே படிச்சிருந்தால் கண்டிப்பாக நமக்கு புரியும். இலக்கணம் இலக்கியம் ரெண்டுமே படிச்சிருந்தால் எளிமையாக புரியும். இந்த திரிச்சொல்லை ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருள் குறித்த பல திரிச்சொல், மற்றொன்று பல பொருள் குறித்த ஒரு திரிச்சொல் அப்படின்னு சொல்லி ப்ரீவியஸ் வகுப்பில் பார்த்துருந்தோம். இவற்றின் பொருளை அறிந்து கொள்ள முடியவில்லை. இது பீலி, மஞ்சை, உகிர், ஆளின்னு இருக்கு இல்லையா, இதை படித்து பாருங்கள். இந்த பீலி, மஞ்சை, உகிர், ஆளி இதெல்லாம் படித்து பார்த்தோம்னா இவற்றினுடைய பொருள் கண்டிப்பாக நமக்கு என்னது ஒன்றுமே புரியாது. இவை இயல்பான, அதாவது எளிய நிலையிலிருந்து திரிந்து, அதாவது மாறி கற்றவர் மட்டுமே அறிந்து கொள்ளக்கூடிய வகையாக பிறர் விளக்கி கூறினால் மட்டுமே பொருள் உணர்த்தவையாக அமைந்துள்ளன. அப்போது திரிச்சொல் என்பது என்னங்க? படித்தவங்களால் மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். படித்தவங்களால் மட்டும்தான் விளக்கமாக கூறி மற்றவங்களுக்கு புரிய வைக்க முடியுமே தவிர கல்லாதவர், அதாவது படிக்காதவரால் கண்டிப்பாக இதை புரிந்து கொள்ள முடியாது. ஓகேங்களா? அடுத்தது, இவ்வாறு எளிமை திரிந்து கற்றவர் மட்டுமே பொருளறியும் வகையில் அமைந்த சொற்கள் திரிச்சொற்கள் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ மேலே பார்த்தோம் இல்லையா, பீலி அப்படின்னா மயில் தொகை என்றும், மஞ்சை அப்படின்னா மயில் என்றும், உகிர் என்றால் நகம் என்றும், ஆழி என்றால் கடல் என்றும் அழைக்கப்படுகிறது. இது பெயர் திரிச்சொல், வினை திரிச்சொல் என இரு வகைப்படுத்தலாம். பெயர் திரிச்சொல், வினை திரிச்சொல். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா, இயற்சொல். இயற்சொல் மாதிரியும் இயற்சொல் எப்படி பெயர் இயற்சொல் வினை இயற்சொல்லாக வந்ததோ அதே போல தான் இந்த திரிச்சொல்லும் பெயர் திரிச்சொல் வினை திரிச்சொல் என்று இரு வகையாக பிரிக்கலாம். பெயர் திரிச்சொல் என்றால் எயில், களை, மடி, நல்குரகு, கிழமை இவை அனைத்தும் பெயர் சொற்கள் தான். ஆனால் எளிதில் பொருள் உணர்த்துவன அல்ல. இதை படிக்கும் பொழுது யாருக்காவது ஈஸியாக புரியுதா? இல்லை. அப்போ என்னது? இவற்றை அரிதில் பொருள் உணர்த்துவதாக இருக்கும். கற்றவர் உணர்ந்து கூறினாலன்றி இவற்றின் பொருளை படிக்காதவர் அறிந்து கொள்ள முடியாது. அப்போ எயில்னா என்னது? மதில், கழை மூங்கில், மடி சோம்பல், நல்குரகு வறுமை, நல்குரகுல நல்குரவு, அடுத்தது கிழமை உரிமை. இந்த மாதிரி படித்தவரால் மட்டுமே பொருளை புரிந்து கொள்ள முடியும். இவ்வாறு எளிதில் பொருள் உணர முடியாது. அதாவது கற்றவருக்கு மட்டுமே பொருள் விளங்குமாறு அமைந்த பெயர்ச்சொல் பெயர் திரிச்சொல் என்று அழைக்கப்படுகிறது. அதே போல் திரிச்சொல் என்பது இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று ஒரு பொருள் குறித்த பல திரிச்சொல், இன்னொன்று பல பொருள் குறித்த ஒரு பெயர் திரிச்சொல். இதை பார்த்துக்கோங்க. வேழம், வாரணம், நாகம் இது எல்லாமே திரிச்சொற்கள் தான். அதை எதை குறிக்குது? யானை என்றும் ஒரே ஒரு பொருளை குறிக்கிறது. யானை என்ற ஒரு பொருளை குறிக்கிறது. ஒரு பொருள் குறித்த பல பெயர்ச்சொல், சாரி, ஒரு பொருள் குறித்த பல பெயர் திரிச்சொல் ஆகும். இப்போது ஒரு பொருள் குறித்த பல பெயர் திரிச்சொல் அப்படின்னா வேலம்னாலும் யானை தான், வாரணம்னாலும் யானை தான், நாகம்னாலும் யானை தான். அப்போது என்ன வந்திருக்கு இந்த இடத்துல?
பல பெயர் திரிச்சொற்கள் வந்துள்ளது. ஆனால் மீனிங் எல்லாம் ஒன்று தான். அதனால தான் ஒரு பொருள் குறித்த பல பெயர் திரிச்சொல். அடுத்தபடியாக நம்ம பல பொருள் குறித்த ஒரு பெயர் திரிச்சொல்லை பார்க்க போகிறோம். ஆவணம் அப்படின்னு இருக்கா, ஒரே ஒரு திரிச்சொல் தான் இருக்குது. ஒரே ஒரு திரிச்சொல் தான் இருக்குது. இதற்கு நிறைய மீனிங் கொடுக்கும். திரிச்சொல் முறிச்சீட்டு, கடைத்தெரு, அடிமைத்தனம் என பல பொருள்களை உணர்த்துவதால் இவற்றை பல பொருள் குறித்த ஒரு பெயர் திரிச்சொல் என்று அழைக்கின்றோம். இதிலே உங்களுக்கு இருக்கும் பாருங்கள், பல பெயர் திரிச்சொல்லா நிறைய திரிச்சொல் வரணும், ஒரே ஒரு மீனிங் தான் கொடுக்கணும். ஆனால் இங்கே ஒரே ஒரு திரிச்சொல் தான் இருக்கணும், ஆனால் பல மீனிங் கொடுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது வினை திரிச்சொல். வினவினான், விழித்தான், நோக்கினான் இவை யாவும் வினைச்சொற்கள் தான். வினைச்சொற்கள்னால் ஒரு வேலையை செஞ்சுருப்பாங்க இல்லையா, அதுதான். ஆனால் எளிதில் பொருள் உணர்த்தாது. அப்போ கற்றவர் விளக்கி கூற பொருள் உணர்த்துமே தவிர இதை மற்றவருக்கு புரியாது. அப்போ வினவினான் என்றால் கேட்டான் என்றும், விழித்தான் என்றால் அழைத்தான் என்றும், நோக்கினர் என்றால் பார்த்தனர் என்றும் அழைக்கப்படுகிறது. இவ்வாறு எளிதில் பொருள் உணர்த்தாது அரிதில் பொருள் உணர்த்துமாறு அமைந்த வினைச்சொற்கள் வினை திரிச்சொற்கள் என்று அழைக்கப்படுகிறது. ஐன்றான், மாந்தினான், புசித்தான் இவை உண்டான் என்னும் ஒரே பொருளைத்தான் உணர்த்துகிறது. ஒரு பொருள் குறித்த பல வினை திரிச்சொல். பாருங்கள், வினை சொற்களுக்கும் ஒரு பொருள் குறித்த மற்றும் பல பொருள் குறித்த அப்படின்னு வருது. அப்போது என்ன பண்ணலாங்க, வினை சொற்களையும் இரண்டாக பிரிக்கலாம். வினை சொற்களையும் இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று ஒரு பொருள் குறித்த பல வினை திரிச்சொல், இன்னொன்று பல பொருள் குறித்த ஒரு வினை திரிச்சொல். ஓகேங்களா? அதே போல் ஒரு பொருள், ஒரே ஒரு பொருள் தான், ஆனால் பல வினை திரிச்சொல் இருக்கணும். ஐன்றான், மாந்தினான், புசித்தான் இந்த மாதிரி பல வகையில் பல வினை திரிச்சொல் வந்தாலும் ஒரே ஒரு பொருளை தான் குறிக்கணும். உண்டான். இங்கே பல பொருள் குறித்த ஒரே ஒரு வினை திரிச்சொல் தான் இருக்கணும். வரைந்தான் அப்படின்ற ஒரே ஒரு வினை திரிச்சொல் தான் இருக்குது. ஆனால் இதுக்கு நிறைய பொருட்களை குறிக்க வேண்டும். எழுதுதல், திருமணம் செய்தல், மாற்றுதல், உறுதி செய்தல், இந்த மாதிரி உறுதி செய்தல். அடுத்தபடியாக திசைச்சொல். கேணி, கடுதாசி, பெற்றம் இவை எல்லாமே நம்ம நாளடைவில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருப்போம். ஆனால் இது வந்து தமிழ் சொற்கள் அல்ல. அப்போது கேணி கிணறு என்றும், கடுதாசி கடிதம் என்றும், பெற்றம் பசு என்றும் அழைக்க வேண்டும். இவை தமிழ்நாட்டைச் சூழ்ந்துள்ள பிற பகுதிகளிலிருந்து தமிழில் வந்து வழங்கும் சொற்களாகும். தமிழ்நாட்டுக்கு வெளியே இருந்து அப்படியே பேச்சுவார்க்கில் மனிதர்கள் அப்படியே உள்ளுக்குள்ளே வந்திருப்பாங்க. இப்போ ஆந்திராவிலேருந்து சில பேர் அங்கேருந்து புலம்பெயர்ந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்திருப்பாங்க. அவங்க யூஸ் பண்ண சில வார்த்தைகள் நம்ம ஆளுங்க பார்த்து பேசி பேசி நம்ம என்ன பண்ணியிருப்போம், சில வார்த்தைகள் வந்து யூஸ் பண்ணியிருப்போம். கிணறு அப்படின்றது கேணின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போது கேணின்ற வார்த்தை உள்ளுக்குள்ளே வந்திருக்கு, எங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே வந்திருக்கு. கடிதத்தை கடுதாசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் பிற மொழி சொற்கள் உள்ளுக்குள்ளே வந்திருக்கு.
வடமொழி அல்லாத பிறமொழி சொற்கள் அம்மொழிகளில் எவ்வெப்பொருள்களில் வழங்குகின்றனவோ அவ்வப்பொருள்களேயே தமிழிலும் வழங்கப்படுமானால் அவை திசை சொற்கள் என்று அழைக்கப்படும். அதாவது பிறமொழி பொருளும் தமிழ் மொழி பொருளும் ஒரே மாதிரி ஒரே சேம் மீனிங்காக இருந்ததுன்னா அதை வந்து திசை சொற்கள் என்று அழைக்கின்றோம். பிற மொழியிலும் சரி தமிழ் மொழியிலும் சரி, அதனுடைய மொழி வேறு தமிழுடைய மொழி வேறு, ஆனால் ரெண்டுமே ஒரே பொருளைத்தான் குறிக்கிறது. சேம் மீனிங் அப்படின்னா திசை சொல், அவ்வளோதான். தமிழ் மொழியில் வழங்கும் சில திசை சொற்களும் அவற்றின் தமிழ் வழக்கும். இப்போது பண்டிகை அப்படின்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக தமிழில் திருவிழா. கேணி கிணறு, அச்சன் தந்தை, ஆய் தாய், பாழி சிறுகுளம். ஆறாவது பந்தயம் பணயம், உயிரை பணையம் வச்சு நான் இந்த இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான். அடுத்தது 7 வெள்ளம் நன்னீர். பாருங்கள், வெள்ளம் வந்துருச்சு, ஊருக்குள்ளே வெள்ளம் வந்துருச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு பேர் நன்னீர் வந்துருச்சுன்னு அர்த்தம். 8 சந்தா உறுப்பினர் கட்டணம். ஆஸ்பத்திரி மருத்துவமனை. பாருங்கள், நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் ஆஸ்பத்திரின்னு சொல்கிறோம்? ஆக்சுவலாக அது வந்து தமிழ் வார்த்தை கிடையாது, மருத்துவமனை என்பதுதான் சரியான தமிழ் உச்சரிப்பு. 10வது ஜமக்காலம் விரிப்பு. 11 வக்கீல் வழக்குரைஞர், வழக்கை என்ன சொல்கிறது, வழக்குகளை எடுத்து வாதாடுபவர்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். 12 வியாபாரம். பாருங்கள், வாணிகம். அப்போ வியாபாரம் என்பது கூட நம்ம தமிழ் வார்த்தை நினச்சிட்ருப்போம், வாணிகம் அல்லது வாணிபம் தான் கரெக்டு. அடுத்தது எத்தனை? 13. பாருங்கள், 13 வேடிக்கை காட்சி. அசல் மூலம். 15 ஆசாமி ஆள். இலாக்கா துறை. மகசூல் விளைவு. பாருங்கள், மகசூல் கூட நம்ம தமிழ் நினச்சிட்டு இருந்திருப்போம், ஆனால் அது விளைவு தான். மைதானம் திடல். தபால் அஞ்சல். தயார் ஏற்பாடு. நபர் ஆள். புகார் முறையீடு. சாவி திறவுகோல். பெற்றம் பசு. தல்லை தாய். சொன்றி சோறு. இதுக்கு மேலே வீட்டில் சோறு போடுங்க, சோறு சாப்பிட்டேன்னு கேட்காதீங்க, சொன்றி சாப்பிட்டேன்னு கேளுங்க. அப்படின்னு என்னன்னு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கேட்கணும். அப்படின்னா பிறமொழி சொற்களில் சாப்பாடுன்னு அர்த்தம். சொல்லுங்கள். 27 பட்டாளம் படைப்பிரிவு. அல்வா இனிப்பு களி. அப்படிங்கப்பா, நானும் இப்போ தான் பார்க்குறேன், இனிப்பு களி. கடுதாசி எழுதும் தாள். வாடிக்கை வழக்கம். ஏராளம் மிகுதி. சர்க்கார் அரசு. இப்போ பாருங்கள், சர்க்கார்னு ஒரு படம் வந்ததில்லை, அப்படின்னா அரசுன்னு அர்த்தம். சர்க்கார் என்பது தமிழ் மொழி கிடையாது. வாய்தா நிலவரி. பாக்கி மிச்சம். சிப்பாய் போர்வீரன். 36 கோர்ட்டு நீதிமன்றம். 37 சிபாரிசு பரிந்துரை. 38 பந்தோபஸ்து பாதுகாப்பு, போலீஸ் பந்தோபஸ்துன்னு சொல்கிறோம்ல. சன்னல் ஓ காலதர். 38 குசினி சமையலறை.
இவ்வளோ விஷயங்கள் இருக்குது பாருங்கள். நம்ம இத்தனை நாளாக வட்டி அசலையும் வாங்கிட்டேன்னு கேட்போம். அசல்னா மூலம். அதே மாதிரி புகார் அளித்தல், முறையீடு செய்தல் தான் கரெக்டு. அதே போல் சர்க்கார் என்றால் அரசு. வாய்தா வாய்தா வாங்கிடுச்சுன்னு சொல்கிறோம். நிலவரி. பாக்கி, கடையில் எவ்வளோ பாக்கி வச்சுருக்கோம், மிச்சம் அப்படின்னு சொல்லணும். சிபாரிசு, அது கூட பாருங்கள் பிறமொழி சொல். பரிந்துரை அப்படின்னு சொல்லணும். ஓகே, தமிழ் மொழியில் வழங்கும் சில திசை சொற்களும் அவற்றின் தமிழ் வழக்கும். ஓகே, அடுத்தபடியாக வடச்சொல். வடச்சொல் அப்படின்னா அது வந்து தமிழ் மொழியாக இருக்காது, ஃபுல்லாகவே சமஸ்கிருத சொல்லிலிருந்து வந்ததாக இருக்கும். கமலம், விடம், மதன், அருச்சுனன் இதெல்லாம் பார்த்திங்கன்னா தமிழ் சொற்கள் மாதிரி தெரியும், ஆனால் அது தமிழ் சொற்கள் கிடையாது, வடமொழி சொற்கள், அதாவது சமஸ்கிருத சொற்கள். கமலம் அப்படின்னா தாமரை என்று பொருள் வழங்கும். தமிழ் மொழியிலும் அதே பொருளில்தான் பயன்படுத்தப்படுகிறது. விடம், இச்சொல் விஷம் என்று அழைக்கப்படுகிறது. ஷாவை நீக்கிவிட்டு டாவாக திரிந்து வந்தால் அது விடம் என்று அழைக்கப்படுகிறது. அப்போது விஷத்துக்கு தமிழ் என்னன்னு சொல்லணும், விடம் அல்லது நஞ்சுன்னு சொல்லணும். இவ்வாறு வடமொழி சொல்லான சமஸ்கிருத சொற்கள் தெரிந்தும் தெரியாமலும் தமிழ் மொழியில் வந்து அதே பொருளை தருமாயின் அவை வடச்சொல் என்று அழைக்கப்படுகிறது. அப்போது இந்த இடத்துல அதே பொருளை அப்படின்னு போடுங்க, அப்போ தான் ஃபுல் ஃபார்மாக நமக்கு வரும். ஓகே, ஸோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே போன்ற அடுத்தடுத்த வகுப்புகளில் இலக்கண பகுதியில் நம்ம பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக்கை தட்டி விடுங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் இதே போன்ற ஒரு சாப்டரில் சந்திப்போம். நன்றி.